සහකාර පොලිස් අධිකාරී කාර්යාලයේ දෙදහස් අටේ අවුරුද්දේ සිට මේ දක්වා ප්‍රධාන පරිපාලන නිලධාරියා වශයෙන් රාජකාරී කළ නික්ම යාමට නියමිතව සිටින කාර්යයක් වශයෙන් පැවැත්වීමට නියමිත වූ උත්සවයේ ආරම්භය සඳහා සියලු දෙනාම නැගී සිට තම තමාගේ ආගමික වතාව සිදු කිරීමට කාරුණිකව ඉල්ලා සිටිනවා. நன்றி. ආරාධිත අමුත්තා වශයෙන් පැමිණ සිටින කල්මුණ දිස්ත්‍රික්කයේ සහකාර පොලිස් අධිකාරී එම් වේ විගුණදාස් මැතිතුමනි, ඒ වගේම දිස්ත්‍රික්කයේ සියලුම ස්ථානගත රෆීක් මහත්තයාගේ சுமார் முப்பத்தி மூணு வருட நிர்வாக சேவையினை பூர்த்தி செய்து இறுதியாக கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை சேவை செய்து ஓய்வுக்காக செல்ல இருக்கின்ற எங்களுடைய ரஃபீக் அவர்களை வரவேற்று அவ்வாறே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகளுடைய குழந்தையோடு இருக்கிறார், அவரையும் வரவேற்று இந்த விழாவினை ஆரம்பம் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். சேவை செய்து அவருடைய திறம்பட்ட சேவை காரணமாக பல்வேறு உயர்ச்சியான நிறைய விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது. எங்களுடைய கல்முனை உதவி பொலிஸ் காரியாலயத்தில் இருக்கின்ற காலப்பகுதிகளில் எங்களுக்கு தெரியும், விசேடமாக போலீசாருக்காக செயற்பாட்டினை மேற்கொண்டு வந்தார். நிறைய உத்தியோகத்தர்மாருக்கு அவர் இன்கிரிமெண்ட் விடயத்தில் நிறைய உதவிகளை ஒத்தாசைகளை செய்துள்ளார். அது மட்டுமல்ல, நிர்வாக சேவையில் உள்ள சகல விடயங்கள் சம்பந்தமாகவும் என்றார். ஆகவே அவரை நாங்கள் மட்டுமல்ல, විශ්‍රාම යාම සම්බන්ධව.
පොලිස් උද්‍යෝග කරන්නේ ජීවිතේ අනිවාර්යයෙන් கொள்கின்றார். நான் ஏசி ஆஃபீஸுக்கு வருகை தந்த போது ஒரு சில வருடங்கள் அவர் வந்தார். அவர் எல்லாருக்கும் எல்லா விஷயத்திலையும் சிங்களத்தாரையும்
යන අපේ ප්‍රධාන රෙජිස්ට්‍රාර් මහත්මයාට ගෞරවයක් වශයෙන් පවත්වන මේ උත්සවයේ මම අදහස් මේ නිලධාරියෙකුට අදහස් ප්‍රකාශ කරන්න වුණාට පස්සේ මම ඉදිරිපත් වුණේ. මොකද මේ නිලධාරි මහත්මයා මං එක්දාස් නවසිය අනූ තුනේ අනූ හතරේ ඉඳන් පාරේදී හම්බෙලා මං එතකොට විශේෂ කාර්ය බලකායේ හිටියේ අඳුනාගත්ත මහත්මයෙක්. මට හිතුණා මේ අවස්ථාව දෙනකොට යුතුකමක් ඉෂ්ට කරන්න ඕන කියලා.
karaitivu
එම නිසා මේ පැමිණි සියලු දෙනා සහකාර පොලිස් අධිකාරිතුමා ඇතුළු ඒ පවුලේ සියලු දෙනාගෙන් අවසර පතමින් මම ඇත්තෙන්ම මේ මහත්මයාගේ
நான் விசேடமாக ரஃபீக் மாஸ்டர் சம்பந்தமாக நான் விசேட அதிரடிப்படை இருந்த காலப்பகுதியிலிருந்து மிகவும் நல்ல நன்கு அறிவேன். இவர் மிகவும் தேர்ச்சியான ஒரு அதிகாரி. அது மட்டுமல்ல, நிறைய சேவைகளை புரிந்து வந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது.
ඒක නිසා මට හිතුණා මේ අවස්ථාව දෙනකොට මගේ යුතුකමක් තියෙනවා. ඒ වාගේ අපි පරණ අඳුනාගත්ත නිලධාරි මහත්මයෙක් ගැන වචනයක් කතා කරන්න පුළුවන් නම් ඒක අපේ යුතුකමක් කියලා. ඉතින් ඇත්තෙන්ම මම දන්න විදිහට මම විශේෂ කාර්ය බලකායෙන් ඊට පස්සේ ස්ථාන මාරුම් ලබලා අම්පාර පොලිස් අධිකාරී කාර්යාලයට ඇවිල්ලා ඊට පස්සේ නැවත මම මධ්‍යම කඳවුරට යනකොටත් ඒ අවස්ථාවේදී තමන්ගේ දුවා දරුවන් එක්ක අද ඇවිල්ලා මේ වාගේ අවස්ථාවකට සහභාගී වීම ගැන.
நான் விசேட அதிரடிப்படையிலிருந்து கண்ணியத்துடன் அவரை.
රෆීක් මහත්මයාණෙනි.
இருந்தும் உங்களால் முடியுமானவரை இன்று இந்த ஏற்பாடு செய்கின்றோம். அதை நீங்கள் உங்களுடைய பெருமனம் கொண்டு ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கௌரவம் ஒரு தவறு. அவர் கட்டளையிடும் அதிகாரி என்ற வகையில் அவர் உடல் கட்டும் அந்த உஷாரில் இருந்திருக்கின்றார் நான் சொல்ல வேண்டும். அதைத்தான் நான் தற்போது மருமக்களை விடமாட்டார்கள் நினைக்கின்றேன் என்றால் அறுபது வயது போதும் வீட்டில் வந்து நான் அதன் மூலமாக உங்களை நினைத்துக் இங்கு இல்லாட்டியும் நான் இருக்க நாடை தாண்டுவேன். அதற்குள் என்னால் முடியுமான மீண்டும் செல்கின்றேன். நான் ஓய்வில் சென்றாலும் நான் அடங்க மாட்டேன். ஏனென்றால் என்னிடத்தில் புரையோடிய ஒரு விஷயம்தான் சமூகம் என்கின்றது. சமூகத்துக்காக நான் வந்துட்டு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டிய ஒரு ஏற்பாடு இருக்கின்றது. எந்த லாபமும் அல்லாட்டி சமூகத்துக்காக சில கடமையை செய்ய வேண்டிய ஏற்பாடு இருக்கின்றது. நான் பிந்திவிட்டேன் காலப்பகுதியில். எனவே அதை ஓய்வூதியம் சென்ற பின் என்னுடைய கடமை. அதே போன்றுதான் நான் விட்டு வீட்டிலும் உதவி கிடைக்க வந்தால் எங்களால் அதை உதவுங்கள். அவர்களுக்காக எங்களை கொண்டு ஏதாவது செய்ய வேண்டுமானாலும் அதையும் கேளுங்கள். உங்கள் ஊரில் நிறைய சமூக சேவைகள் அமைப்புகள் இருக்கின்றது. அதில் நீங்கள் ஒன்றிணைந்து அவர்களோடு ஒத்தாசையாக தங்களுடைய சமூகங்களை நீங்கள் நல்லொரு வழிக்கு கொண்டு வருவதற்கு அதுக்குரிய சக்தியையும் உங்களுக்கு வழங்கி பொறுமையும் நிறைய இருக்கின்றது. நேர காலம் காணாது. இதை அடுத்து ஒரு அதாவது ஒன்று குழுவும் இருக்கின்றது. என்னவென்றால் எங்களுடைய நீதிமன்ற கடமை செய்யும் உத்தியோகர்களுக்கும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கும் இடையே என்னுடைய தலைமையில் ஒரு கருத்தரங்கு இருப்பதனால் இதை குயிக்காக முடிக்க நீங்கள் உடனடியாக முடிக்க முடிந்தால் உங்களிடம் நான் மன்னிப்பு கோரி நான் இதை என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம்.
උපදේශ වීම කාර්යභාරී කරලා අද දින, ඒ කියන්නේ දෙදහස් විසිපහේ දහය අට වන දිනට විශ්‍රාම.
சார், இங்கே பாருங்க.
அதோடு பெண் ஆண் ஊழியர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், பெண்.